மதுரையில் இருக்கின்ற வீரபாண்டியர் கட்டபொம்மனுடைய சிலைக்கு மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களும், மதுரை கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளரும் முன்னாள் மேயர், திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர், கழக அமைப்பு செயலாளர் அண்ணா ராஜன் செல்லப்பா அவர்கள் தலைமையிலும், என்னுடைய தலைமையிலும் அடியனுடைய தலைமையிலும் கழக தொண்டர்கள் பெருவாரியாக வந்து புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க இந்த மாலை அணிவித்து எங்கள் பெருமைப்படுத்தியிருக்கிறோம், எங்களுக்கு பெருமை சேர்த்திருக்கிறோம். இது புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா காலம் தொட்டு நம்முடைய வீரபாண்டிய கட்டபொம்மனர் அவர்களுக்கு அவருடைய தியாகத்தை போற்றுகின்ற வகையில் மணிமண்டபம் அமைப்பது, சிலை அமைப்பது போன்ற அத்தனை பணிகளும் செய்தார்கள். அதே மாதிரி புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களும் இன்றைக்கு இந்த வீரபாண்டியர் கட்டபொம்மன் அவருடைய நினைவிடத்திற்கும் எங்களுடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய எங்களுடைய முன்னாள் வருவாய் வருவாய்த்துறை அமைச்சர், கழகத்துடைய பேரவையினுடைய செயலாளரும் மதுரை மேற்கு மாவட்ட கழக செயலாளருமான அன்புக்கும் இந்த மரியாதைக்குரிய ராஜன் செல்ல உதயகுமார் அவர்களும், அன்பிற்கினிய கழக அமைப்பு செயலாளர், மேனாள் அமைச்சர், போற்றுதலுக்குரிய முன்னாள் செய்தி தொடர்பாளர், செய்தி துறை அமைச்சர் அன்பிற்கினிய கடம்பூர் ராஜா அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார். அவங்கவுங்க அந்தந்த மாவட்டத்திலே கலந்து கொண்டு இன்றைக்கு கட்டபொம்மனாருக்கு மரியாதை செலுத்தி வருகிறார்கள் என்பதை இந்த பெருமையோடு தெரிவித்து, என்னாலும் தியாகத்தை போற்றுவதில் நாட்டுக்காக தியாகம் பண்ணியவர்களை, தலைவர்களை வாழ்த்தக்கூடிய போற்றக்கூடிய ஒரே இயக்கம் தமிழகத்துடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். இனி வருங்காலத்திலும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராகி மீண்டும் இந்த தமிழகத்தில் நல்லாட்சி புரிவார், நாட்டு மக்களுக்கு நல்லதை செய்வார், எல்லோருக்கும் விடுதலை கிடைக்கும், சுதந்திரம் கிடைக்கும், உண்மையான தமிழகத்துக்கு விடியல் கிடைத்ததோடு இங்கே போதை கலாச்சாரம் முற்றிலுமாக ஒழிக்கப்படுவார் என்பதை இந்த நேரத்தில் பாடுபடுவார். அவர் அவர் உறுதியாக மீண்டும் முதலமைச்சராவது உறுதி உறுதி என்பதை சொல்லி அண்ணா வழங்கி வழிபடுகிறோம். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.